நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பாத்தீங்கன்னா கடந்த 4 நாள தொடர்ந்து சரிஞ்சு 1 லட்ச ரூபாய் கீழே வந்துருச்சு நண்பர்களே. இந்நிலையில இன்னைக்கும் சரின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இல்ல நண்பர்களே, சவரனுக்கு 1000 ரூபாய்க்கு மேல மறுபடியும் இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்கலாம். தங்கம் விலை எப்பெல்லாம் அதிகரிக்குதோ அதே டைம்ல வெள்ளி விலையும் கடுமையா அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 260 ரூபாய். இதுல 8 கிராம் பாத்தீங்கன்னா 2080 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2600 ரூபாய். 100 கிராம் வெள்ளி 26,000 ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,60,000 ரூபாய். நேற்றைய விலை விட கம்பேர் பண்ணா இன்னைக்கு வெள்ளியும் அதிகரிச்சிருக்கு. கிராமுக்கு 4 ரூபாயும் கிலோ கணக்குல பாத்தீங்கன்னா 4000 ரூபாயும் வெள்ளி விலை நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,724 ரூபாய். சவரன் 1,09,792 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,37,240 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,72,400 ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 110 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல கம்பேர் பண்ணா 880 ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,580 ரூபாய். இதுல சவரன் பாத்தீங்கன்னா மடி 1 லட்ச ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே. 1,00,640 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. 10 கிராமோட விலை 1,25,800 ரூபாய். 100 கிராமோட விலை 12,58,000 ரூபாய் நண்பர்களே. நேத்தை விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 140 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல பாத்தீங்கன்னா 1120 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. 24 கேரட்ல கூட 880 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. ஆனா 22 கேரட்டான ஆபரண தங்கத்துல 1000 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. எப்பயுமே 24 கேரட்ல தான் தங்கம் அதிகமா அதிகரிக்கும். இதுல கொஞ்சம் கம்மியா தான் அதிகரிக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே மாறி இருக்கு. 24 கேரட்ல கம்மியாகவும் 22 கேரட்ல அதிகமாகவும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாளே தங்க விலை மறுபடியும் அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். சரி நண்பர்களே, இந்த தங்க விலை மேலும் அதிகரிக்குமா இல்ல சரியுமா, பொருளாதார வல்லுநர்களா என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது தங்கத்தின் விலை உயர்வு வாங்குபவர்களுக்கு சுமையாக இருந்தாலும் ஏற்கனவே தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு நல்ல லாபத்தையே தந்துள்ளது என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பங்கு சந்தையில் நிலவும் நிலையற்ற தன்மையால் மக்கள் இப்போது தங்கத்தை சிறந்த சேமிப்பாக கருதுகின்றனர். இருப்பினும் இந்த விலை உயர்வு இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளதாக சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றனர். இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மேலும் தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிச்சதே இருக்க போது குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நண்பர்களே சொல்றாங்க.
சரி நண்பர்களே, இந்த கடுமையான விலை அதிகரிப்பு டைம்ல நம்மளால சவரன்ல வாங்க முடியலனா கூட ஒரு கிராம் கணக்குலயாவது வாங்கி வைக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்ப பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை துல்லியமா பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.